நல்ல அர்னால்டு மாதிரி இந்த அதிமுகவை ஐப்படத்துல வர விற்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க சார். எப்பேற்பட்ட கட்சி தெரியுமா அது? எலெக்ஷன் சொன்னா போதும் குஷியாகி எனர்ஜியா இறங்கி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அப்பேற்பட்ட கட்சியை இன்னைக்கு அப்படியா வச்சிருக்காங்க? எலெக்ஷன் பேரை கேட்டா போதும் அலர்ஜி ஆகி ஓடி ஒளியிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க சார். நல்லா புஜிட்டிக்கா இருந்த கட்சியை பூச்சி அரிச்சு புழு பூக்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. தான் கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக கட்சியை கௌரவ கொலை பண்றதுக்கு, கருணை கொலை கூட கிடையாது, கௌரவ கொலை பண்றதுக்கு ஐயா எடப்பாடியாரு தயாராயிட்டாரு. இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க? சொன்னாங்க இல்ல, இவங்களா எதிர்கட்சி, இவங்கெல்லாம் எதிர்கட்சி இல்லைங்க, இது டம்மி, நாங்க தான் ஒரிஜினல் எதிர்கட்சி. ஆனா இன்னைக்கு ஐயா அறிக்கையில அப்படி அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ஐயா நான் சொன்னதுல டம்மிட்டீங்க, நாங்க எதிர்கட்சி கிடையாது, உண்மையிலே அவங்க தான் எதிர்கட்சி. என்னைய இந்த இடத்துக்கு தப்பா செலக்ட் பண்ணிருக்காங்க, தலைவர் போஸ்ட தப்பா எனக்கு கொடுத்துட்டாங்க, ஐயாவே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்காருப்பா. இதுல ஐயோ வேற அம்மம்மா வேற. ஆனா என்ன சொல்லி நீங்க இந்த இடைத்தேர்தலில் போட்டி போடாம இருந்திருந்தாலும் எல்லாரும் உங்களை மன்னிச்சிருப்பாங்க. இடையில ஒரு வார்த்தைய அம்மாவின் பாணியில், அதாவது ஜெயலலிதாவோட பாணியில ஐயா எடப்பாடியார் இந்த இடைத்தேர்தலை நிராகரித்து விட்டார். அந்த அம்மா மட்டும் இருந்திருக்கணும். பாணியில ஆணியில அத்தனை பேரையும் வரிசையா தொங்க விட்டுருக்கோம், போட்டோவெல்லாம் தொங்க விட்டுருக்காரு, போட்டோவங்க அத்தனை பேரையும் தொங்க விட்டுருக்கோம். ஏண்டா எப்ப ஏற்பட்ட கட்சி. ஆனா இன்னைக்கு ஒருவேளை அந்த அம்மா இருந்திருந்தா, அந்த மனசாட்சி இருந்தா அது சொல்லும், நீ அதுக்கு லாய்க்கு இல்லை குமார், இதுவே நீ இதெல்லாம் பண்ணாத. ஆனா ஐயா உண்மையில ஏன் இந்த இடைத்தேர்தலை போட்டி போடல? எல்லாரும் சொல்றாங்க அவரோட கௌரவத்தை காப்பாத்த, கட்சியோட கௌரவத்தை. அப்படிலாம் கிடையாது, ஐயாவோட அந்த பட்ட பேரை காப்பாத்த. செட் ஆக மாட்டேங்குது வேற எதுவும். ஐயா இதுல பிக்ஸ் ஆயிட்டாரு. சொல்லி பாருங்க, 11 தோல்வி பழனிசாமி அப்படின்னா எங்கேயாவது மேட்ச் ஆகுதா? ஒரு மாதிரி நெருடலா இல்லை, அது ஒரு ஃப்ளோ கிடைக்கல, இல்லை ரைமிங் இல்லை. 10 தோல்வி பழனிசாமி எப்படி பக்காவா செட் ஆகுது பாருங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஐயா போட்டி போடலன்றாங்க. அப்படியா நினைக்கிறீங்க?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா எடப்பாடியாரோட ஜாதகத்துல ஏதோ எலெக்ஷன் தோஷமாப்பா, பாவம் அதுக்கு பரிகாரமே இல்லைன்ட்டாங்களா. நீ என்ன பண்ணாலும் எவ்வளவு எலெக்ஷன்ல நீ நின்னாலும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு பாவம் ஜோசியக்காரங்க கையை விரிச்சுட்டாங்களாம். அதனால தான் இந்த இடைத்தேர்தலில் ஐயா விக்கிரவாண்டியில டான்ஸ் ஆட வேண்டாம் அப்படின்னு எடப்பாடியார் ஏகமனதா முடிவெடுத்ததா அவங்க சொல்றாங்க.
ஐயா எடப்பாடியாருக்கு இதை நாம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றோம். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தாடான்னு சொல்லிட்டு சான்ஸோ சாய்ஸோ தூக்கி கொடுத்துடக்கூடாது. ரெண்டையுமே பொறுக்கிடுவானுங்க கரக பிடிச்சவனுங்க. இப்ப ஐயா அப்படி எடுத்து பொறுக்கி தானே இப்போ ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்ல இருக்காப்புல. தப்பாலாம் சொல்லப்பா, உண்மை. ஐயாவை ஒரு சாய்ஸ்ல அவங்க எடுத்தாங்க, ஐயா அதை பெரிய சான்ஸா பார்த்தாரு. அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணி ஐயாவால என்ன பண்ண முடியுமோ பவரா போயிட்டு அங்கே உட்கார்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த சான்ஸையும் சாய்ஸையும் கொடுத்து அவங்க வந்து திருப்பி கேட்டப்போ குடு குடுன்னு கொடுத்து கிளப்பிட்டாரு. இன்னைய வரைக்கும் அந்த இடத்த அவங்களால நெருங்க முடியலையே, விட்டு கொடுத்ததன் விளைவு. இப்ப என்ன கேட்கிறாங்க, விக்கிரவாண்டியில ஐயா எடப்பாடியாரு விட்டு கொடுக்குறாரா இல்ல விட்டு பிடிக்கிறாரா? அரசியலை பொறுத்த வரைக்கும் தொட்டவனும் கட்டான் விட்டவனும் கட்டான். விட்டேன்னு வச்சுக்கைய அதுக்கப்புறம் பிடிக்கவே முடியாது அந்த இடத்துல, அது நல்லாவே தெரியும். இப்ப ஐயா அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு போட்டி போடல அப்படின்றதுக்கு? vikravandi இடைத்தேர்தலில் திமுக அரசு தன்னோட முழு அதிகார பலத்தை பயன்படுத்தும், அதனால நாங்க போட்டி போடல. ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் அப்பயும் அவங்க தான் ஆளுங்கட்சி. விளவங்கோடு இடைத்தேர்தல் வந்துச்சு. விளவங்கோடு இடைத்தேர்தல்லையும் அவங்க தான் ஆளுங்கட்சி. விக்கிரவாண்டிக்கு மட்டும் புதுசா ஏதோ ஆட்சி அமைச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீல்ல. இதுக்கு முன்னாடி ஐயா ஈரோட்டில் 50,000 வாக்கு, விளவங்கோட்டில் 5,000 வாக்கு, விக்கிரவாண்டியில் 500 வாக்கு தான் வாங்குவோம் நீங்க நினைச்சிட்டீங்களா என்ன அப்படின்னு எல்லாரும் நக்கல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கய்யா. விளவங்கோட்டில் வந்ததை விட, ஏன்னா அந்த இடத்துல களம் என்னைக்குமே அதிமுகவுக்கு சாதகம் கிடையாது. அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அங்கேயே ஒரு ஆளை நிப்பாட்டி இறக்கி பிரச்சாரம் பண்ணி செலவு பண்ணி ஒரு ஆளை போட்டு வேட்பாளரை அறிவிச்சிங்கல்ல, விக்கிரவாண்டியில நிக்கிறதுக்கு என்ன கேடு அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப நீங்க பண்ணிருக்கிறது என்ன தெரியுமா? உறுப்பு தானம் பண்ணுவாங்க ஆக்சிடென்ட்ல செத்து போய். இப்ப நீங்க உசுரோட இருக்கும் போதே உறுப்பு தானம் பண்றீங்க, ஓட்டு தானம். உங்க ஓட்டை எவனுக்காச்சும் இன்னொருத்தனுக்கு போட்டு மாத்தி போடுறதுக்கு நீங்களே ஒரு ரூட்டை போட்டு கொடுத்துருக்கீங்க மனசை மாத்துறதுக்கு. இப்ப ஐயா சொன்னார்ல இந்த அதிகாரத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்ட்டு. இந்த அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு அது என்ன ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு வச்சு நடத்துறாங்களா என்ன? ஒரு எலெக்ஷன் நடத்துறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அஃபிலியேட்டட் பை அந்த எலெக்ஷன் கமிஷன், புரியுது இல்லை? அவங்க தான் வரணும், அவங்க வந்து தான் நடத்துவாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் திமுகவுக்கு சப்போர்ட்டா வேலை பார்க்குதுன்றீங்களா? இல்ல இவங்க பண்றதெல்லாம் கண்ணு காணாம பஞ்சு முட்டாய் தின்னுட்டு இருக்காங்கன்றீங்களா எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து? எல்லா இடத்துலயும் எல்லாருக்குமே ஒரே ரூல்ஸ் தான் சார். ஐயா சின்ன சின்ன கட்சியெல்லாம் இறங்கி எலெக்ஷன்ல போட்டி போடுது. அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் இறங்கி. ஏன்னா இவ்வளவு அமைச்சர்களை இறக்கி அவங்க உள்ள வேலை பார்க்குறப்பயே எந்த அளவுக்கு ரொம்ப விகரசா வேலை பார்ப்பாங்கன்றது தெரியும். அதுக்கு டஃப் கொடுத்து நிக்க வேண்டாம். ஒரு எதிர்கட்சியோட வேலை என்ன சார்?
எதிர்கட்சியோட வேலை என்ன? எதிர்த்து நின்று சண்டை போடுறது தானே. இல்ல இல்ல, நாங்க எட்ட நின்று வேடிக்கை பார்க்குறோம், எங்களுக்கு அதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு. கச கசன்னு இருக்குப்பா, யார் இதையெல்லாம் போயிட்டு அடி வாங்கிக்கிட்டு, நாங்க ஜாலியா இருந்து பார்வையாளர்கள் மாடத்துல இருந்து நாங்க என்ஜாய் பண்றோம். இதுக்கு பேர் எதிர்கட்சியா? அந்த சுவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுவருக்கு கூட ஒரு பேர் வச்சு ஏதாச்சும் இருக்கும், அதுக்கு பேர் சுவர் கட்சின்னு வேணா வச்சுக்கலாம், எதிர்கட்சின்னுலாம் வச்சுக்க முடியாது. எது பண்ணாலும் நான் எந்த ரியாக்ஷனும் காட்ட மாட்டேன், இறங்கி அடிக்கணும் இல்லை சார். இப்ப நாடாளுமன்றத்துல 40 தொகுதியில நின்னீங்க, 40 தொகுதியில ஜெயிப்போன்ற நினப்புல நின்னீங்க, கூட்டணி அமைச்சிங்கல்ல, இறங்குனீங்கல்ல, எந்த நம்பிக்கையில நாடாளுமன்றத்துல நின்னீங்க? விளவங்கோட்டுல எந்த நம்பிக்கையில நீங்க நின்னீங்க? எந்த நம்பிக்கையில நின்னீங்க? நம்ம நிக்கணும், நம்ம பவரை காட்டணும். விளவங்கோட்டுல ஆமாங்க 3வது இடத்துக்கு போயிட்டாங்க, அதுல என்ன 3வது இடத்துக்கு போயிட்டாங்க இருந்துட்டு போகுது. vikravandi யில 4வது இடத்துக்கே வாங்கல, என்ன இப்ப? ஏன் இது வரைக்கும் போனதே இல்லையா? இது வரைக்கும் போனது இல்லை. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக மாத்தி மாத்தி இருந்திருக்காங்க. ஒவ்வொரு முறையும் மாறி மாறி அந்த நிலைமை தான் கடைசி வரைக்கும் இங்க வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. அவங்க சொன்னாங்கல்ல, இப்ப நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டியது உங்களுக்கு நீங்களே ஒர்த்தா இல்லையா, அந்த சந்தேகத்தை நீங்க தான் ப்ரூவ் பண்ணிக்கணும். அதுக்கு நீங்க லாய்க்கு இல்லை அப்படின்னு உங்களுக்கு நீங்களே லேபிள் அடிச்சுக்கிறீங்க. இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்க? அதிமுக ஒரு கட்சி கிடையவே கிடையாதுங்க, அது வந்து 3வது இடத்துக்கு போயிடுச்சு, 4வது இடத்துக்கெல்லாம் போயிருக்கு பாத்தீங்கல்ல, அது வந்து அதோட அந்த இதை சாமிங்க இழந்துருச்சு, ஒரு நல்ல தலைவர் இல்லைன்னு சொல்லி இவ்வளவு பெரிய கட்சியை கலாய்க்கிறாங்க சார். பதிலுக்கு இப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஏன் எப்பயுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்க தானே vikravandi தேர்தலா 2026க்கான என்ட்ரி தேர்தல்ன்றாங்க. இதுல வர்றதுதான் யாரு ஃபர்ஸ்ட், யாரு ரெண்டாவது, மூணாவது, அந்த ரேங்கிங்கை இதை பேஸ் பண்ணி தான் இருக்குன்றாங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு எலெக்ஷன்ல எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசாம கிளம்பி போயிடலாமா? போட்டியே போடாம சார், போட்டி நீங்க தோக்குறது தான் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, தோத்துருவோம் முடிவு பண்ணிட்டீங்க, இறங்கி அடிங்க. அது சொல்லுவாங்கல்ல, எனக்கு ஒரு சைடு ஒரு கண்ணு போனா அவனுக்கு ரெண்டு கண்ணு போனா, அந்த மாதிரி இறங்கி அடிங்கன்றான். இப்ப நீங்க போகலன்னா ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவான்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸ்லி பாஜக கூட்டணியில இருக்க பாமக வரும். அந்த பாமக வந்து ஓட்டு வாங்குது பத்தியா, அது யாரோட ஓட்டு வங்கியில போய் சேரும் தெரியுமா? பாஜகவோட ஓட்டு வங்கியில தான் கணக்கா வரும். தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கு பாருங்க சொல்லுவாங்கல்ல. இப்ப நீங்களே இது வரைக்கும் உங்களுக்கு குத்துனவங்கள நீங்க முதுகுல குத்துறீங்க. இப்ப எவனாச்சும் நின்னா தானே அவன் ஓட்டு போடுவான், யாருமே இல்லைன்னா அவன் யாருக்கு போய் ஓட்டு போடுவான்? எவனுக்காச்சும் ஒருத்தர் போட்டு தானே ஆகணும். ஐயா உங்களுக்கு விழுகிற வாக்கு வங்கி எது? திமுகவுக்கு ஆப்போசிட் வாக்கு வங்கி. இப்போ உங்களுக்கு போட வேண்டிய இடத்துல, உண்டியல போட வேண்டிய இடத்துல ஓட்டம் இல்லைன்னா வேற எங்க ஓட்டம் இருக்கோ அங்க போட்டு அவன் போயிடுவான்ல.
அந்த வாக்கு யாருக்கு போய் சேரும்? நாளைக்கு யாருக்கு போய் சேரும் அந்த வாக்கு? உங்களுக்கு மறுபடியும் வரும்னு நினைக்கிறீங்களா? அதான் வராது. அவனுக்கு நீங்க உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா அவனுக்கு எப்படி உங்க மேல நம்பிக்கை வரும்ன்றான். இப்ப அவங்க அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, பாஜக அதிமுக தமிழ்நாட்டுல திமுக அண்ட் வர்சஸ் பாஜக தாங்க, நாங்க தாங்க எதிர்கட்சி. இன்னைக்கு நீங்க அதை எழுதி அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு கொடுத்த மாதிரி இருக்குது. ஆமாங்க, நாங்க எதிர்கட்சி இல்லைங்க, அவங்க தாங்க எதிர்கட்சி, அப்படிதாங்க இருக்குது. 2026 அப்ப போட்டியே போட, இனிமே திமுக இருக்கிற வரைக்கும் நீங்க போட்டி போட மாட்டீங்கன்னா அப்ப அவங்க சொன்னது உண்மைதானே, அதிமுகன்றது அழிஞ்சு போச்சு. இதை யாராலையுமே மாத்திக்கலாம் முடியாது. இப்ப முதல்ல உங்களால இதை ஏத்துக்க முடியுமா? அறிவிக்கிறாங்க, ஏதோ பகுமானமா அறிவிக்கிறாங்க. நீங்க ஜெயிச்சு நான் எம்எல்ஏவா அப்ப நான் போகலைங்க, எனக்கு இது வேண்டாம், சட்டசபைக்குள்ள நான் ஆட்சி அமைக்கும் போதே எங்க எம்எல்ஏ உள்ள வருவாங்க அப்படி சொன்னீங்கன்னா கூட அது கூட தப்பு தான். ஏன்னா அவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படி சொன்னா கூட பரவாயில்ல, பெருந்தன்மையா ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணான் இருக்காருன்னு போயிடலாம். நான் போட்டிக்கே வரமாட்டேன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இதெல்லாம் நீங்க ராசதந்திரம் நினைச்சிட்டு இருக்கீங்க. இது ராசதந்திரமே கிடையாது. உங்க மேல உள்ள மரியாதையும் நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. ஏன்னா ஒண்ணுமே இல்லாம நேற்றைக்கு மாநில அங்கீகாரம் வாங்கின கட்சியெல்லாம் இன்னைக்கு களத்துக்கு வந்து நின்று போட்டி போறதுக்கு தயாரா இருக்காங்க. தோப்போம்னு தெரிஞ்சா போட்டி போற கட்சிகள் ஏகப்பட்டது இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்ப போட்டி போறாங்களா, பாமக வந்து உள்ள இறங்கி போட்டி போறாங்களா, அவங்களுக்கு ஜெயிப்போமா தோப்போமான்ற நம்பிக்கையெல்லாம் கிடையாது. போட்டி போடணும், நம்ம இருப்ப நம்ம காட்டணும். அந்த பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா? பேருக்கு மட்டும் நான் தலைவன், எல்லாருக்காலும் இப்ப போய் நீங்க விழுந்து கெஞ்சினாலும் நம்புவாங்களா? நான் ஆளுமை தான் நம்புங்க, நம்புவாங்களா எவனாச்சும் ஒருத்தன்? யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க மேல தப்பா நம்ம இவரை சூஸ் பண்ணிட்டோமோ இல்ல, இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். இவரு அவரை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன ஆனாலும் பரவாயில்ல, யார் எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, எவ்வளவு கேவலப்பட்டாலும் பரவாயில்ல, யாரு சிரிச்சாலும் பரவாயில்ல, நமக்கு நம்மளோட பேரு முக்கியம். இன்னொரு தோல்வி ஐயா மாறி மாறி இது வரைக்கும் கலைஞர், அம்மா ஜெயலலிதா எல்லாருமே மாறி மாறி தோத்துருக்காங்க. தோக்காதவங்க எல்லாம் கிடையவே கிடையாது. தோத்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி எதிர்த்து மறுபடியும் மேலே ஏறி வரணும். கதவை மூடிக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டா எல்லாம் சரியா போயிருமா? மறுபடியும் எப்படி கதவை திறந்து வெளில வந்தேதான் ஆகணும். அது வரையும் கையில அவங்க எடுத்து வச்சு நிக்கதான் செய்வாங்க. அவங்கள உள்ள பூந்துதான் வெளியில நீங்க வந்தே ஆகணும். அதை சமாளிக்கணும். இதுல நீங்க ஒரு காரணம், உருப்படியான காரணம் அப்படி பார்த்தா இந்தியாவில எங்கேயுமே நீங்க தேர்தலே நடத்த முடியாது. கடைசி வரைக்கும் அதான் ஆளுங்கட்சி. நீங்க போட்டி போடவே முடியாது. உங்களோட பர்சனல் ரீசனுக்காக கட்சியை பழி வாங்குறது தப்பு. கட்சியை பழி வாங்குறது மேல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, கீழே அடியில இருக்கான் பாத்தீங்களா, vikravandi தொகுதியில அந்த அதிமுக காரங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, ஐயா எடுத்த முடிவு சரியா தப்பான்ட்டு. ஒண்ணுமே இல்லைன்னு ஆகி போச்சு இல்ல.
பாக்குறவனுக்கு தலைவர் அப்படின்ற ஒரு ஃபீல் வரணும்ல. இந்த 23ஆம் புலிகேசி மாதிரி பாய்ந்துக்கிட்டு அப்படியே சுத்திக்கிட்டே இருந்தா எத்தனை நாளைக்கு சுத்திக்கிட்டே உட்காந்துருப்பியா? இறங்கணும்ல, இறங்கி அதுக்கான வேலையை பாருங்கய்யா. இந்த மாதிரிலாம் இருக்கிறது உங்க கண்டினியூ ஆச்சுன்னு வைங்கள, அவங்க கண்ட கனவு பழிச்சிரும். 2031 திமுக வர்சஸ் பாஜக அப்படித்தான் வரும். இதே நிலைமை கண்டினியூ ஆச்சுன்னா. இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? இன்னும் எத்தனை தேர்தல் இதே மாதிரி நீங்க இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போவீங்க? முடியாது. எவ்வளவு இடைத்தேர்தல் வந்தாலும் அப்ப அந்த இடைத்தேர்தலை நீங்க போட்டியே போட மாட்டீங்க, அப்படித்தானே? இடைத்தேர்தலுக்கு மட்டும்தானே? இனிமே வரக்கூடிய எல்லா தேர்தலுக்குமே இதே தானே, இதே முடிவு எடுத்துருவீங்களா? திமுக இல்ல இல்ல ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்த நான் போட்டி போட மாட்டேன். இதுக்காக இவ்வளவு தூரம் சண்டை போட்டு நீங்க மேலே ஏறி போய் உட்கார்ந்து உங்களை எதுக்கு எல்லாரும் இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ண உட்கார வச்சது? இவர் வருவாரு, ஒற்றை தலைமை வேணும், எதிர்த்து நிற்பாரு, சண்டை செய்வாரு. இப்படி நீங்களே சல்லி சல்லியா போட்டு நொறுக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்னங்கய்யா இருக்கு அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஐயா இப்படி எடுத்த முடிவு ஐயாவுக்கு ஆரோக்கியமா இருக்குமா, இல்லை ஐயாவுக்கு முதுகுல ஐயோ அம்மான்னு அடி விழுகுமா? அதை நீங்க சொல்லுங்க, கேட்டுக்கோ. நன்றி.
Taste Daily. Taste the Daily.